Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்க போது அருமையான தோட்டம், தென்னந்தோப்பு ஒரு 6 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. ஃபுல்லுமே தென்னந்தோப்பு, அதை பூராமே இடையில பூராமே மஞ்சள் போட்டிருக்காங்க. அருமையான லேண்டு. பாருங்கள், பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் பூராமே இந்த வீடுங்க, கம்ப்ரஸர் ரூமுக்கு தனியாக செட்டு, குடியிருக்கிறதுக்கு ஒரு ஓட்டு வீடு, பசுமாடு கட்டுற மாதிரி அது தனியாக செட்டு. அருமையான லேண்டுங்க. ஒரு 6 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள், அப்போ தான் தோட்டத்தில் மூலியமே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி தெரியும். பாருங்கள், தென்னந்தோப்புலாம் பாருங்கள், அருமையான காப்புள்ள தென்னந்தோப்புங்க. நிறையா கஸ்டமர் வந்து தென்னந்தோப்பை கேட்டிருக்கீங்க, அந்த மாதிரி கேட்ட கஸ்டமர்லாம் பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை 2 கிணறு, ஒரு Free EB service இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தொட்டி ஒன்று இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்தில் வந்து 2 போர் இருக்குங்க, அருமையான போர் இருக்குங்க. பாருங்கள், இதில் பாரு தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி இதுலேருந்து தண்ணி எடுத்துக்கிறாங்க, கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துக்கிறாங்க. அது இது வந்து போர் தண்ணியை விட்டு இதில் சம்பர் போட்டு எடுத்துக்கிறாங்க. தென்னந்தோப்புலாம் பாருங்கள், எல்லாமே ஃபுல்லுமே தோட்டத்தில் உள்ள தென்னந்தோப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாக 5 வருஷம் 8 வருஷம் மதிப்புள்ள தென்னந்தோப்பு தாங்க. பாதி வயல் பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷம் மதிப்பு, இந்த வருஷம் பூரா காப்பில் எடுக்கிற மாதிரி மரங்கள், மீதி பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் பூராமே அது நல்லா காப்பில் உள்ள மரம். எல்லாமே தோட்டம் ஃபுல்லுமே கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 6 ஏக்கருமே தென்னந்தோப்பு தாங்க. முழுமையாக பாருங்கள், வீடியோ ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள், எல்லாம் தோட்டம் ஃபுல்லுமே ரவுண்ட் பண்ணி காட்டியிருப்பேன். இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் பேளூர் ஈஸ்வரன் கோவில் அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் அந்த லேண்டுக்கு போயிடலாம், அந்த மாதிரி இடம் தாங்க. சூப்பரான லேண்டு. அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து உங்களுக்கு 60 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், தோட்டத்தில் உள்ள மொதல் போகிறங்க தான் இது. 2 இன்ச்சு பைப்பு கீழே இறக்கியிருக்காங்க. அருமையான லேண்டு. பாருங்கள், இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம விற்பனைகள் லேண்டு தாங்க. பாருங்கள், இந்த செட்டு பாருங்கள், எல்லாமே இருக்குது பாருங்கள். இப்போயே போனால் தான் தங்குற மாதிரி செட்டுங்கள்லாம் இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது பாருங்கள், ஆடு மாடு கட்டுற மாதிரி இது ஒரு செட்டு ஒன்று இருக்குது. காடு பூரா மஞ்சள் போட்டிருக்காங்க இடையில. உங்களுக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுங்க இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது பஸ்ஸு போகிற ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 to 400 metre தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அருமையான லேண்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய மரம், கிட்டத்தட்ட ஒரு 50 மரத்துக்கு மேலே அந்த லேண்டில் இருக்குங்க. பாருங்க, இந்த மரம் தேக்கு மரம் சொல்ல இது மாதிரி எல்லாமே ஒரு 50 மரத்துக்கு மேலே இருக்குது. இடம் அருமையான லேண்டுங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ரேட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரசம் ஒரு ஏக்கரை 2 ஏக்கரை தோப்புலாம் கேட்டோம்னா 75 லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க 6 ஏக்கரா இருக்குது. 6 ஏக்கரா இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரை வந்து 60 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அதுலேயே வந்து ரேட்டு கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது பாருங்கள். ஏன்னா 2 போர் 2 கிணறு, ஆனால் சர்வீஸ் வந்து கிணறு 2 கிணறு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் வந்திங்கன்னா ஒரு சர்வீஸ் தான் இருக்குங்க. என்ன அந்த கிணத்துல வந்து பார்த்தா இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தா ஒரு கிணறு வந்து சனி மூலையிலே இருக்குங்க. இன்னொரு கிணறு பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு சென்டரில் இருக்குங்க. அதனால் வந்து 2 கிணறுமே வந்து நம்ம வாஸ்துக்கான இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா சென்டரில் வந்ததுனால நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது.
அதேமாதிரி ஒரு கிணறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈசானிய மூலையிலே இருக்குது. அந்த கிணறு இப்போ லாஸ்ட்டாக நான் வீடியோ முடியும் போது காட்டுறேன் பாருங்கள். இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு போர் இருக்குது பாருங்கள். ரெண்டாவது போர் சொன்னீங்களா, இதில் ஒரு போர் இருக்குது. இடம் பூராமே பார்த்தோம்னா இதெல்லாம் பாருங்கள் சின்ன மரங்கள். இதெல்லாம் மொத்தமாக 4 வருஷம் விட்டு 5வது வருஷம் ஸ்டார்ட். இதில் பூராமே காய் இப்போ தான் எல்லாமே மொதல் ஸ்டேஜே வந்து காய் வர ஆரம்பிச்சிருக்கு. இடம்லாம் பாருங்கள் க்ளீனாக பாருங்களாம் கீழே ஓலை செஞ்சு போட்டு தண்ணி நிறுத்தி அழகாக பாத்தி போட்டு வச்சுருக்காங்க. நல்ல லேண்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நம்ம கிடைக்கும் போது வாங்கி பயன்படுத்திக் கொள்ளணும். இதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் போயிடுச்சுன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக அந்த முன்னாடி மரத்தில் எவ்வளோ காப்பு பார்த்தோமோ அதே மாதிரியே இந்த தோப்புலையும் உங்களுக்கு காப்பு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா எல்லாம் சின்ன மரம் பாருங்கள், எல்லாமே கீழே இருந்துட்டு அப்படியே போய்க்கலாம். எல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 அடி தான் ஆகிட்டு இருக்கும் இந்த மரம் எல்லாமே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைப்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லைனுக்கும் தனித்தனி தனியாக பைப்பு போட்டிருக்காங்க. ட்ரிப்லாம் கிடையாது, டைரெக்டாக வந்து தண்ணி பாய்க்கிற இடம் தாங்க இதெல்லாமே. காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். நேரில் கண்டிப்பாக வாங்க. ஏன்னா ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. தடை பிரச்சனை கிடையாது. கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 சைடு தடை வசதி இருக்குங்க நமக்கு. பஞ்சாயத்து அதை பார்த்தோம்னா இந்த ஒரு 300 to 400 metre சொன்னாங்களா, அது வந்து பஸ் போகும் தார் சாலை 300 to 400 metre. அது வந்து பஞ்சாயத்து ரோடுங்க. ஜல்லிப்பட்டு ரோடு இப்போ தார் ஊற்றுறதுக்காக ரோடு வந்து அகலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக கூடிய சீக்கிரம் உடனே தார் ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. லைன் ஃபுல்லுமே கம்பல்சரி எல்லாமே லைன் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த ஃப்ரீ சொன்னோம் இல்லைங்களா, Free EB சர்வீஸுக்கு அந்த லைன் இந்த தோட்டத்துக்கு வர லைனுங்க. கிணறு பக்கத்தில் இருக்குது. அந்த ஒரு கிணறு அதில் வந்து யூஸ் பண்ணாமல் கிடக்குதுங்க. அதில் மோட்ரு போடல, சும்மா தான் இருக்குது. நம்ம வேணும்னா அதுலேயும் மோட்ரு போட்டுக்கலாம், சென்சர்ஸ் வச்சு மோட்ரு போட்டுக்கலாம். ஏன்னா சர்வீஸ் இருக்குது. ஏன்னா போர்லேயும் தண்ணி இருக்குது, கிணத்துலேயும் தண்ணி இருக்குதுங்க. ஏன்னா தண்ணி இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. அப்புறம் இது ஒரு கம்ப்ரஸ் ஒன்று வச்சுருக்காங்க. 2 மோரில் பார்த்திங்கன்னா ஒன்று கம்ப்ரஸ் போட்டிருக்காங்க, இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர்மூழ்கி முன்ன பார்த்ததில் நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காங்க. இது தடம் சொன்னீங்களா, இன்னொன்று அந்த ஜல்லி போட்ட ரோட்டிலேருந்து இது ஒரு சின்ன தடங்கள் இருக்குது. இதெல்லாம் காட்டுக்கு வந்துக்கலாம், போய்க்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு தடம் காட்டுறேன் பாருங்கள். இடம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஏரியா. நேரில் வந்துடுங்க, கண்டிப்பாக பிடிக்கும். இது பாருங்கள் கரெக்டாக 350 to 400 metre. இது ஜல்லிப்பட்டு ரோடு, பஞ்சாயத்து ரோடு. இப்போல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க ரோடு வந்து எல்லாம் பக்கத்தில் செடி கொடி வெட்டிகிட்டு இருக்காங்க தார் ஊற்றுறதுக்காக. அப்படியே அதுலேருந்து பார்த்திங்கன்னா 20 அடி தடம் வந்து காட்டுங்க. சும்மா ஒரே மேலே முறை தாங்க. அடுத்த வயல் இவங்க லேண்டு தான். இப்போ நடந்து போகிறாரு இல்லைங்களா, இதில் வந்து தடம் வந்து இருக்குது பாருங்கள். இந்த சனி மூலக்கிணறு சொன்ன பாருங்கள், தண்ணி அருமையான தண்ணி இருக்குங்க. இடம் கண்டிப்பாக வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நேரில் கண்டிப்பாக இடத்த பார்க்கும்போது பிடிக்கும். தண்ணிக்கு இந்த ஏரியாவில் கம்பல்சரி உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. அருமையான லேண்டு, பூரா தென்னந்தோப்பு, நல்லா வருமானத்தில் இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஒரு மரம் பார்த்திங்கன்னா 1200 to 1400 வரைக்கும், 1400 வரைக்கும் மரம் வந்து இன்றைக்கி குத்தகைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மரம் எல்லாமே நல்லா கல்லுக்கிட்டெல்லாம் பாருங்கள், கிணத்துல சுற்றிலும் கல்லுக்கிட்ட கட்டி நீட்டாக பராமரிச்சு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thanks friends.